Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பழைய சாதம்லாம் நமக்கு மிச்சம் ஆச்சுன்னா சாதாரணமாக நம்ம அந்த சாப்பாடை தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பவுல் பழைய அரிசி போட்டு இந்த ஒரு பேட்டர் ரெடி பண்ணி பாருங்கள். த்ரீ இன் ஒன் பேட்டர் நல்லா அருமையாக சாஃப்டாக idli, அது மட்டுமே இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக paniyaram, ஆயிலே சேர்க்காம நல்லா கிறிஸ்பியாக dosa யும் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அப்போது நம்ம இந்த ஒரு பழைய சாப்பாடு வச்சு, மீதமான சாப்பாடு வச்சு இந்த ஒரு பேட்டர் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துல பாருங்கள். எப்படி நம்ம மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குது அப்படின்றது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம எப்படி இந்த ஒரு பேட்டர் செய்யறது அப்படின்றது பார்த்துல நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக பாருங்கள். உங்களுக்கு அருமையான ஒரு பேட்டர் idli பேட்டர் ரெடி பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு மெஷர்மெண்ட்டுக்காக இந்த ஒரு பவுல் தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் நம்ம ஒன்றரை கப்பு பச்சரிசி தாங்க எடுக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு பச்சரிசி நம்ம எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஊற வச்சிட்டோம்னா அந்த தண்ணியிலே நம்ம நல்லா மாவு அரைச்சி எடுத்துடலாம். நாம் இந்த பேட்டர் ரெடி பண்ண போகிறது மிக்சியிலே தாங்க. மிக்சியில் நம்ம அரைச்சாலும் நல்லா பர்ஃபெக்டாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ நான் பச்சரிசி நல்லா கழுவி வச்சுட்டேங்க. இதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது ஒன்றரை கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இந்த உளுந்தில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் கூட சேர்த்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இது நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துடலாங்க. வாஷ் பண்ணி நம்ம இது ஊற வைக்க போகிறது ஃப்ரிட்ஜில் தான். அந்த கூலிங்லேயே நம்ம இதை அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு நல்லா ஃபைனாக நமக்கு நம்மளோடது idli பேட்டர் ரெடி ஆகும். ஸோ அதுக்காக நம்ம இந்த உளுந்து நம்ம சோக் பண்ணி வைக்க போகிறது ஃப்ரிட்ஜில் தான் நம்ம இதை அப்போவே அப்படியே வைக்க போகிறோம். நம்ம பச்சரிசியும் அது மாதிரியே உளுந்தும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். ஸோ நான் இந்த உளுந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேங்க. உளுந்தை நம்ம மிக்சியில் அரைக்கும் போது, அப்படி இல்லைன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போதெல்லாம் சூடாகாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக நல்லா ஒயிட் கலர் idli எல்லாம் கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான். ஸோ நான் பாருங்கள், நாலு ஹவருக்கு அப்புறம் என்னோடது உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா கூலிங்காக இருக்கும், நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ நம்ம வாஷ் பண்ணி அந்த தண்ணி ரிமூவ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஊற வச்சதுனாலேயே நமக்கு இந்த தண்ணி சேர்த்தே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா ஃபைனாகவே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். கலரும் சேஞ்ச் ஆகாது, நமக்கு மிக்சியோட ஜாரும் சூடாகாது. அதனாலவே நமக்கு நம்மளோடது idli பேட்டர் நல்லா சாஃப்டாக கிடச்சிருங்க. அந்த கலரில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. இந்த ஒரு டிப்பு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே பேட்டர்லாம் ரெடி பண்ணும்போது உங்களோடது உளுந்து மட்டும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கிறதுக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா ஃபைனாகவே நான் உளுந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த அரைச்சி எடுத்த உளுந்தை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா ஒயிட் கலர்லேயே நமக்கு கலர் ஒன்றும் சேஞ்ச் ஆகாமலே நம்மளோடது உளுந்து நல்லா பர்ஃபெக்டாகவே அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலான்றது பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம அரைக்க போகிறது நம்மளோடது பச்சரிசி தான். பச்சரிசி அந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், பச்சரிசி போட்டோம்.
நல்லா ஃபைனாக நம்ம பச்சரிசி அரைச்சி எடுக்கணுங்க. அந்த ஊற வச்ச தண்ணியிலே நம்ம நல்லபடியாக அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ ஒன்றரை கப்பு பச்சரிசிக்கு நம்ம நம்மளோடது மீதின சாப்பாடு முக்கால் கப்புக்கு நான் சேர்க்க போகிறேங்க. புழுங்கல் அரிசியோட சாப்பாடு தான் நான் இங்கே சேர்த்து கொடுக்குறேன். நம்ம மீதமான சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி பர்பஸுக்காக நம்ம எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், அந்த முக்கால் பவுலு சாப்பாட்டு அரிசி கூட போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இது நம்ம அரைக்கும் போது ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை அரிசி நமக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்தால் மட்டுமே போதுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிருச்சு. நல்லா கொர கொரான்ட்டு நல்லா கோர்ஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நமக்கு அது நம்மளோட பச்சரிசி கொஞ்சம் நமக்கு தெரிகிற மாதிரி அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமேட்டு ஒரு குக்கரில் தாங்க நான் ஊற்றுறேன் இந்த பேட்ரு.
இந்த பச்சரிசி பேட்டரில் உளுந்து அரைச்ச பேட்டரும் நான் மிக்ஸ் பண்ணி தான் குக்கரில் ஊற்றுறேங்க.
நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு குக்கரில் ஊற்றிட்டு நம்ம கையாலவே நம்ம நல்லா எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்கள் மாவு புளிச்சு பொங்கி வந்துடுங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்கண்ணா. இந்த ஸ்டேஜில் நம்ம பேட்டரில் அரை உப்பு மட்டுமே சேர்க்கணும். முழுசாக கரெக்டாக உப்பு சேர்த்துட்டோன்னா ரொம்பவே புளிச்சு வந்துடுங்க, வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதான். நல்லா கையால் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு பீட் பண்ண முடியுமோ பீட் பண்ணிவிட்டு இந்த குக்கரை இப்படி மூடி வச்சுக்கோங்கங்க. ஒரு ஓவர் நைட்டு நான் இது இப்போ நைட்டு தான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். காலையில் பார்த்தா நல்ல பர்ஃபெக்டான பேட்டர் நமக்கு கிடைக்குங்க. பார்க்கலாம் வாங்க. காலையில் நான் இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அழகாக நமக்கு நம்மளோட மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டான பேட்டர் நமக்கு த்ரீ இன் ஒன் பேட்டர் நமக்கு இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. ஒரே வேலையாக நம்ம ஈஸியாக டேஸ்டியாக வெரைட்டியாக idli, paniyaram, கிறிஸ்பி dosa எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றலாங்க. பாருங்கள், நம்ம இதில் சோடா, ஈஸ்ட்டு, அது மட்டுமே இல்லாமல் பழைய புளிச்ச மாவு, தயிர், லெமன் இந்த மாதிரி எந்த ஐட்டமும் நம்ம சேர்க்காமலே பர்ஃபெக்டாக நம்ம மாவு பாருங்கள் புளிச்சு வந்துருச்சு. இப்படி புளிச்சு வந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த ஒரு பேட்டரை வச்சு நம்ம இனி எப்படி த்ரீ இன் ஒன் ரெசிபி செய்ய போகலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நல்லபடியாக குக்கரில் பொந்தி வந்து கீழே விழுந்துருச்சுங்க மாவு. அதனாலே நான் ஒரு பாத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் செப்பரேட் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம நம்ம ரெசிபிஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எப்படி செய்ய போகிறோம், பர்ஃபெக்டாக எப்படி கிடைக்குதுன்றது கூட பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம நல்ல டேஸ்டியான idli எப்படி செய்ய போகிறது அப்படின்றது பார்த்துடலாங்க. அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டர் இந்த மாதிரி idli தட்டில் ஊற்றி எடுத்துடலாங்க.
ஒரு பேட்டர் வச்சு நம்ம வெரைட்டியாக நம்ம ரெசிபி செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வேலைக்கெல்லாம் போகிற லேடிஸாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு அருமையான பேட்டர் தாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளோடது idli. எவ்வளோ அழகாக அது நமக்கு ஒட்டாமல் வரும் அப்படின்றது கூட நம்ம பார்த்துடலாங்க. பாருங்கள், idli நல்லா வெந்து வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக நல்லா நல்லா பஞ்சாட்டம் நம்மளோட idli வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. நல்லா சூடாக இருக்குது idli. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நம்மளோடது இட்லின்னு. பஞ்சாட்டம் நல்ல சாஃப்டாக நமக்கு idli ரெடி ஆயிருச்சுங்க. நம்ம இந்த idli எப்பவும் போல் நல்ல சாம்பார் கூடியும் அது மட்டுமே இல்லாமல் சட்னி கூடியெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக மல்லிகை பூவாட்டம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பர்ஃபெக்டான idli நம்ம இந்த ஒரு பேட்டர் வச்சு ரெடி பண்ணிட்டோம். அது மட்டுமே இல்லைங்க, காலையிலையும் அது மட்டுமே இல்லாமல் டின்னருக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தான் இல்லை இந்த ஒரு idli. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பேட்டரை ட்ரை பண்ணி இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் போட்டு தெரிய வைங்க. அப்போ இனி நமக்கு இந்த சேம் பேட்டர் வச்சு நல்லா கிறிஸ்பியான paniyaram எப்படி செய்யறதுன்னு கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி பணியாரக்கல்ல கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேங்க. ஆயில் ஊற்றி அந்த ஆயில் நல்லா ஹீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி அந்த மாவை குழியில் ஊற்றி விட்டுறலாங்க. நல்ல ஒரு கோல்டன் கலராக நம்மளோடது கிறிஸ்பியான paniyaram ரெடியாக நல்லா பர்ஃபெக்டான கலர்லேயே நமக்கு paniyaram ரெடி ஆயிருங்க. கெஸ்டெல்லாம் வரும்போது வெரைட்டியாக கெஸ்ட்டுங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக வேண்டிட்டு கூட நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணிக்கலாங்க. ஹோட்டல்லெல்லாம் இந்த ஒரு பேட்டர் தாங்க ரெடி பண்ணுவாங்க. இந்த ஒரு இந்த ஒரு மெத்தடில் தான் dosa, idli, அது மட்டுமே இல்லாமல் paniyaram ட்ரை பண்ணுவாங்க. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்ட் கலரில் ஈஸியாக நமக்கு அந்த பணியார சட்டியிலேருந்து பேட்டர் பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ஈஸியாக திருப்ப முடியுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோ தாங்க நமக்கு நம்மளோடது பர்ஃபெக்டான paniyaram கூட இந்த சேம் பேட்டர்னில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். பணியாரத்துக்கு நான் சிக்கன் குழம்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த சத்தம் கேட்டாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டான paniyaram நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா கிறிஸ்பியான paniyaram கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமேட்டு கடைசியாக நம்ம dosa கூட ஊற்றி பார்க்கலாம். ஒரு சொட்டு கூட ஆயில் ஊற்றாமல் வெங்காயம் மட்டும்தான் நான் பேனில் தேய்ச்சி விட்றேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம மாவு ஊற்றி எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணி அந்த dosa நல்லா ரவுண்டாக நமக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஈஸியாக நமக்கு அந்த மாவு ஸ்ப்ரெட் பண்ண முடியுது. அது மட்டுமே இல்லாமல் கிறிஸ்பியாகவே நம்ம dosa கிடைக்குங்க. நான் இது மூடி வச்சு ஒன்று வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட தோசாவும் இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. ஒரு பேட்டர் வச்சு இந்த ஒரு த்ரீ இன் ஒன் பேட்டர் வச்சு நமக்கு நம்ம வீட்டில் கெஸ்டெல்லாம் வரும்போது அது மட்டுமே இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாங்க. ஈஸியாகவே நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான பேட்டர் தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டான idli, கிறிஸ்பியான paniyaram, அது மட்டுமே இல்லாமல் ஒரு சொட்டு கூட ஆயில் ஊற்றாமல் நல்ல ஹெல்த்தியான dosa எல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம். ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்னு அவசியமே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.